வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியின் அடி ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறது பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொ பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பொ பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம்.
மேஷ ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மேஷ ராசிக்கு ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் ராசிநாதன் செவ்வாய் ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். லாபாதிபதி சனி வக்ரம் பெற்று ராசியை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் உங்களுடைய சிந்தனை மற்றும் மனம் பழைய வரவேண்டிய பாக்கிகள், தொழிலில் லாபம் இவற்றையே சார்ந்து இருக்கும். ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சந்திரமங்கல யோக யோகத்தில் இருக்கும் செவ்வாய் பிறகு தனஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் அமரப்போகிறார். மேஷ ராசியினருக்கு இது மிகவும் யோகமான காலமாக அமையும். புதிதாக சொத்துக்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, வாங்குவது, மனை வாங்குவது போன்ற சுப விஷயங்கள் நடக்கும். புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு வரன் அமையும். காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடி திருமணத்தில் முடியும். நீண்ட நாட்களாக தள்ளி போன சுபகாரியங்கள் இப்பொழுது ஒவ்வொன்றாய் நடந்து முடியும். பிள்ளைகளுக்கு திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம், காதணி விழா என அனைத்தையும் செய்து பார்க்க ஆசைப்படுவீர்கள். தொழிலில் புதிதாக பண முதலீடு செய்ய விரும்புவோர் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதனை செய்யலாம். ஜூலை மாதத்தில் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. வெளிநாட்டிற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இது சரியான காலம். மேலும் குடும்பத்தினரை வெளிநாட்டிற்கு அழைத்துச் செல்வதற்கும் இது ஏற்ற காலமாக அமையும். மூன்றாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அமர்ந்து உள்ளதால் தன்னம்பிக்கையோடு தைரியமாக முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். முயற்சியால் பொருளீட்டும் ஆதாயம் உண்டு. மேலும் உங்கள் முயற்சிகளுக்கு தகுந்த பாராட்டும் கௌரவமும் கிடைக்கும்.
குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் கூடும், தாம்பத்தியம் சிறக்கும். இல்லத்தரசிகள் குடும்ப விழாக்கள் மற்றும் உறவினர் வருகை என்று கலகலப்புடன் எறும்பு போல் எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை மதிக்கும்படி பேசுவர். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. விரும்பிய படிப்பினை தேர்ந்தெடுத்து படிக்க முடியும். உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. வயதானவர்களுக்கு பெரிதாக நோய் தொந்தரவுகள் இல்லை என்றாலும் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் அதனை சரியாக கவனித்துக் கொள்வது நல்லது. அலைச்சலை குறைத்துக் கொள்வதும் நேரத்திற்கு உணவும் தூக்கமும் அவசியம். மொத்தத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்தும் வெற்றியே.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.